அருணாச்சல ஈஸ்வரர் கோவிலுக்கு சீர்வரிசை கொண்டு சென்ற இஸ்லாமியர்கள். தருமபுரி மாவட்டம் பொம்மிடியில் அமைந்துள்ளது ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில். வருடந்தோறும் கார்த்திகை மாத பௌர்ணமி நட்சத்திரத்தில் அருணாச்சல ஈஸ்வரர் ஸ்ரீ உமா மகேஸ்வரி அம்பிகா திருக்கல்யாண வைபவ விழா நடைபெறுவது வழக்கம். திருக்கல்யாண வைபவ விழா தர்மகர்த்தா அன்பின் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் எதிர்பாராத விதமாக பொம்மிடி பகுதியைச் சேர்ந்த சுன்னத் ஜமாத் சார்பில் முத்தவல்லி சையத் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள், இந்து மக்கள் இணைந்து மேளதாளத்துடன் அருணாச்சல ஈஸ்வரருக்கு 281 வகையான சீர்வரிசை எடுத்து வந்தனர். சீர்வரிசை தட்டில் பூஜைக்கு தேவையான பொருட்கள், பழங்கள், பூக்கள், இனிப்பு வகைகள் எடுத்து வரப்பட்டன. இஸ்லாமிய மக்களின் சீர்வரிசை பூஜை பொருட்களை பார்த்து கோவில் நிர்வாகத்தினர் வியப்படைந்தனர். சீர் எடுத்து வந்த இஸ்லாமிய மக்களை அன்போடு வரவேற்ற கோவில் நிர்வாகத்தினர் மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து சுவாமிக்கு அபிஷேக பூஜைகள், சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபாடு செய்தனர்.